ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, எங்கள் அப்பாவை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். எங்கள் அப்பா பற்றி பேச மட்டும்தான் எனக்கு வந்து உரிமை இருக்கிறதா நான் நினைக்கிறேன். வேறு யாரையும் பற்றி எனக்கு பேச உரிமை கிடையாது. அதனால் நான் யாரையும் பற்றி பேச போகிறதில்ல. என் அப்பா பற்றி மட்டும்தான் நான் பேச போகிறேன் இந்த வீடியோவில். ஏன் அப்படின்னா, ஒரு பொண்ணுக்கு வந்து அப்பா இருக்கிறதோட அம்மா இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் வந்து உண்மைக்கும் நான் வந்து என் லைஃப்பை வச்சு நான் சொல்கிறேன். நூற்றுக்கு நூறு அடித்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா இருக்கணும். அம்மா இல்லைன்னா அந்த பொண்ணு வந்து வாழ்கிறதுக்கே அந்த பொண்ணுக்கு வந்து தகுதி கிடையாது. அம்மா இல்லைன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவளுக்கு என்ன யாரும் கிடையாது, சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது, எதுவும் கிடையாது. அம்மா இல்லைன்னா அவள் கதி அதோ கதி தான். என்ன மாதிரி எனக்கு ஒரு அம்மா இருந்திருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்க, நான் எப்படி இருந்திருமா இருந்திருப்பேன். இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நீ ஏம்மா தெருவழியா திரியிறேன்னு என்னை கூட்டு வச்சுருந்துருப்பா. அவள் இருந்திருந்தா என்னை கூட்டு வச்சுருந்துருப்பா. அவள் இல்லை. அதனால் நான் வந்து தெரு தெருவாக ஊர் ஊராக சுற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் வலி வந்து யாருக்கும் எவளுக்கும் சரி, என் துரோகிக்கு கூட நான் வரக்கூடாதுன்னு நான் அந்த இடத்துல வேண்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே நான் வேண்டிக்கிறேன், என் துரோகிக்கு கூட இந்த நிலமை வரக்கூடாது. யாருக்குமே மொத்தத்தில் பொண்ணாக பிறந்த எவளுக்கும் இந்த நிலமை வரவே கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்கிறேன். நான் ஏன் ஏன் இவ்வளோ பொறுமை இழந்து பேசுகிறேன்னா, அந்த பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு வந்து ரெண்டரை வயசு ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்ன வரைக்கும் ஒரு மொட்டை எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஆ அத்தனையும் சொன்னால் நீங்கள் தான் என்னை கழுவி ஊற்றுறீங்க, நீ போய் எடுக்க மாட்டியா அப்படின்னு. ஆ நான் அப்பா அப்பான்னு அவ்வளோ நினச்சிட்டு இருந்தேன். அவங்களுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க எனக்கு என்னென்ன காரணம் திரும்ப சொல்கிறாங்க, அதுக்கு நான் எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு உன் புருஷன் கூட சேர்ந்து வாழுங்கிறாங்க. நான் வாழ முடியாது ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே அவரோட சேர்ந்து மனுஷன் வாழ்வானா ஃபஸ்ட்டு? நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவனை வச்சுருக்க எவனை வச்சுருக்க, எப்போ பார்த்தாலும் எப்போ வந்தாலும் நைட்டு ஃபுல்லாக இதே வார்த்தை தான். நீ எவனை வச்சுருக்க, அவனை வச்சுருக்கியா, இவனை வச்சுருக்கியா? எவனை வச்சுருந்தா நான் எதுக்கு இப்படி நான் வீடியோ எடுத்து நான் என் கஷ்டத்தெல்லாம் நான் சொல்ல போகிறேன்? அவங்கூடயே நான் அப்போவுமே ஓடி இருக்க மாட்டேனா? எதுக்கு நான் யூடியூப் ஆரம்பித்து என் மூஞ்ச ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும் என்னைய. அப்படி நான் வச்சுருந்தா நான் எதுக்கு நான் இந்த மாதிரி கஷ்டப்படுறேன்னு நான் வீடியோ போட்டிருக்க போகிறேன்? அந்த இது யோசனை வந்து யாருக்கும் வரப்போகிறதில்ல. என் அப்பனுக்கு வரப்போகிறதில்ல, என் புருஷனுக்கு வரப்போகிறதில்ல, எவனுக்கும் வரப்போகிறதில்ல, எந்த தே மகனுக்கும் வர போகிறதில்ல. இப்போ என்ன இங்கே என்ன பார்த்துட்ருக்க, இங்கே என்ன பிடுங்கிட்டா இருக்காங்க? எதுக்கு இங்கே நோட்டை விட்டுட்ருக்க, இங்கே என்ன பிடுங்க செய்கிறாங்க உனக்கு? இப்படி தான் சில ஈத்திர ஜென்மங்க வந்து சுற்றிட்டு திரியுதுங்க. இந்த ஈத்திர ஜென்மங்க மூலத்தையும் நம்ம வாழ்ந்து காட்ட வேண்டியதாக இருக்குது. நம்ம இப்படி இருக்கோம். ஆனால் நம்ம கூட நம்ம நம்ம சொந்த பந்தங்க அதை வந்து நினைக்கிறதில்ல. இவ வந்து யாரையும் வச்சுருப்பா, சொந்த பந்தம் அப்படி சொல்கிறதில்ல. என் புருஷன் ஏன்னா கட்டிக்கிட்டார்ல அந்த உத்தம ராசா, அந்த உத்தம ராசா வந்து சொல்கிறார், நான் வந்து எவனையும் வச்சுருக்கேனாமா. அதுதான் எனக்கு இப்போ பெரிய மேட்ரு. வேற என்ன இருக்குது? வச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதானே. அங்கே இங்கேன்னு போய் ஒரே என்ஜாய் தான். ஐயோ நீங்களாம் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. நான் ஒரே என்ஜாய் தான் பண்ணிகிட்ருக்கேன். கன்னியாகுமரி என்ன, கொடைக்கானல் என்ன, ஊட்டி என்ன, எல்லா இடமும் போய் அவனோட போய் என்ஜாய் தான். இப்போ என்ன மேட்ரு இருக்குது? எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. அவனோட போய் வச்சிருக்கனோட போய் என்ஜாய் பண்ணிட்டு உல்லாசமாக சந்தோஷமாக இருக்கேன். தெரியாது அவங்களுக்கு? உங்களுக்கு தெரியாததெல்லாம் இங்கே என் புருஷனுக்கு தெரியுது நான் வச்சிட்ருக்கிறதெல்லாம். அப்போ எதுக்கு என்ன மயத்துக்கு அவன்கிட்ட நான் காசு கேட்க போகிறேன்? எனக்கு செலவுக்கு காசு இல்லை, அவன்கிட்ட ஏன் கேட்க போகிறேன்? இல்லை உங்ககிட்ட ஏன் பிச்சை எடுக்க போகிறேன் நான் வச்சுருந்தா? நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நியாயமான மனசு உங்களுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்களே யோசிங்க. உங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தால் நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் அவனுக்கு அந்த நாலேஜ் கொஞ்சம் கூட கிடையாது. இவனை நம்பி நான் வந்து என் பிள்ளைய விடணுமாமா? என்னையே இத்தனை கேள்வி கேட்குற நீ நாளை பின்ன அந்த பிள்ளைய என்ன பாடுபடுத்துவ? நான் பட்டுட்ருக்கேனே, எனக்கு தெரியுதே, நான் பட்டுட்ருக்கேனே ஒரு அம்மா இல்லாமல். அதே நிலமை தானே நாளைக்கு என் பிள்ளைக்கு. ம் நாளைக்கு என் பிள்ளைக்கு என் நிலமை தானே. அதுவும் உன்கிட்ட ஒரு குடிகாரன் என்னைய வந்து ஆயிரம் கேள்வி கேட்குற நீ என் பிள்ளைய நல்லா பார்த்துக்குவியா? உன் அப்பன் கேட்பான், உன் அம்மா கேட்பா. ஆ எல்லாரும் சுற்றி சுற்றிலாம் என் பிள்ளைய அடிப்பீங்க நீங்கள். உங்களை மாதிரி ஒரு ஜென்மங்க கிட்ட நான் விட்டுட்டு போவேனா என் பிள்ளைய? ஆ விடுவேன்னு நினச்சிட்டிங்களா நீங்கள்லாம்? ஆ அவ்வளோ வெறி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே நான் வந்து எல்லாரையும் பெரிய பெருசாக நினச்சேன். ஏ என்னோடய அப்பாவை நான் முக்கியமாக நான் பெருசாக நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீ நீ அவன் இல்லைன்னா நீ வந்து எங்கேயோ போயிரு அப்படிங்கிறார். அவன் இருந்தால் தான் நான் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறதும் வர்றதும். இல்லை அவன் இருந்தால் தான் எனக்கு எல்லாமே கிடைக்குமாமா. அவன் இல்லைன்னா எனக்கு எதுவுமே கிடைக்காதாம்மா. ஏன் அப்படி? அவன் அவனோட தான் என்னைய சேர்ந்து பெற்று போட்டிங்களா? ஆ அவனை வச்சு தான் என்னைய பெற்று போட்டிங்களான்னு நான் கேட்குறேன். எனக்கு தெரியலை. அவன் இருந்து தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து எல்லாம் பண்ணீங்களா? அதுவும் எனக்கு தெரியலை. இப்போ மட்டும் ஏன்னா என்ன அவன் பெருசு? ஆ அவன் அவன் அப்படி கேட்கான், இப்படி கேட்கான், என்னைய அந்த மாதிரி கேட்கான், இந்த மாதிரி கேட்கான், எல்லாம் சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உண்மைக்குமே மனசு எல்லாம் வெறுத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உண்மைக்குமே என்னால் முடியல ஃப்ரெண்ட்ஸ். நேரில் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும் நான் எப்படி இருப்பேன்னு. அப்படி இருந்துமே நீ எவ்வளோ வச்சிருக்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னால் இருக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்னால் என்னால் அப்படி வாழ முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நான் அப்படி தான் இருக்கேன். அவங்க கூட நான் வாழ்ந்துட்டேன்னு நினச்சிக்கோங்க, வாழ்ந்தேன்னு நினச்சிக்கோங்க. அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அவன் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் ஆமான்னு சொல்கிற மாதிரி தான் அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நான் சொல்கிறேன். அவனோட என்னால் வாழ முடியாதுப்பா, அத்தனை கேள்வி கேட்டுட்டான்ப்பா, எனக்கு அதை மறந்து அவன் கூட வாழ முடியாதுப்பா. என்னை நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, உன் வீட்டில் கூட வந்து இருக்கலப்பா, எனக்கு எனக்கு நான் இருக்கேன்னு சொல்லுப்பா. அதை அதை கூட சொல்ல மாட்டாங்களாம்மா, அதை கூட சொல்ல மாட்டாங்களாம்மா. நான் வந்து அனாதையாம்மா. அதான் அம்மா இல்லைன்னா எல்லாரும் அனாதை தான், யாரும் கிடையாது. சரி பரவாயில்ல, நான் அனாதையாகவே இருந்துட்டு போயிடுறேன், நான் பார்த்துக்கிறேன் என் லைஃப்பை, சரியா? இதுக்கப்புறம் யாரும் வர வேணாம், சரியா? ஆ விட்டுருங்க. அப்பா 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 அப்பான்னு உயிரையே விட்டேன். அதுக்கு எனக்கு நல்ல பாடம் கற்பிச்சு கொடுத்துருக்கீங்கப்பா. போதும்ப்பா, போதும். என்னால் இதுக்கு மேலே அவன்கிட்ட அவங்கிட்டையும் சரி, அவங்க அப்பா அம்மாக்கிட்டேயும் சரி வாங்கிக்கிட்டு என்னால் இருக்க முடியாதுப்பா. நீங்கள் ஈரோடு போக ஈரோடு போக போங்கிறீங்க, அங்கே அடித்து போட்டால் கூட ஏன்னு கேட்க கூட நாதி இல்லை. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நான் வந்து லைவெல்லாம் போட்டிருக்கேன்ப்பா, அங்கே வச்சு தான்ப்பா போட்டேன். அதுக்கு தான் எல்லோரும் சொன்னாங்க, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சொன்னாங்க, அவங்க வந்து இப்படி அடிக்கிறாங்களே உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போங்க, உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போங்க, அத்தனை தடவை சொல்லியிருக்காங்கப்பா. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே எல்லாருக்கும் தெரியும், சரியா? நாங்கள் எப்படி இருந்தேன்னு தெருவுலேயே ஓடுனேன், பஸ் ஸ்டாண்டில் உட்காந்தேன், ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்தேன், எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும், சரியா? அதனால் எனக்கு அங்கே போ அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து இங்கே இனிமேல் என்கிட்ட எடுத்துகிட்டு வராதிங்கப்பா. நானே பார்த்துக்கிறேன். நான் பெற்றேன், நான் நான் இதுவரை பார்த்தேன், இதுக்கப்புறமும் எனக்கு எனக்கு பார்க்க வேண்டிய சக்தி இருக்குப்பா. அப்பா வேணாம்ப்பா, எனக்கு ஏதோ வேணாம்ப்பா, என்னை விட்டுருங்கப்பா, தயவு செய்து என்னை விட்டுருங்க. அதை இதையும் சொல்லிட்டு என்கிட்ட வராதிங்க. நான் எதுவும் கேட்கல, நான் எதுவுமே கேட்கல. எதுவும் கேட்டால் தானே நீங்கள் வந்து அவங்க கூட வாழு அப்படிங்கிறீங்க. பரவாயில்லப்பா, ரொம்ப ரொம்ப இதுக்கு மேலே எதுவும் சொல்ல நான் விரும்பலப்பா.